கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள திம்மாபுரம் வடக்கு காட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில். இவருக்கும் பாண்டியகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த நிர்மலா என்பவருக்கும் 8 ஆண்டுகளுக்கு முன் திருமணம் நடந்தது. இருவருக்கும் கனிஷ்கா என்ற 6 வயது மகளும், ஹரிணி என்ற 4 வயதில் மகளும் உள்ளனர். இவரது கணவர் செந்தில் நெல் அறுவடை இயந்திரம் ஓட்டுநராக பணிபுரிந்து ஆந்திராவில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு மின்சாரம் தாக்கி இறந்தார். இந்நிலையில் நிர்மலா தனது 2 மகள்களுடன் தனியாக வசித்து வருகிறார். நேற்று மாலை நாகுப்பம் தெற்குமேடு பகுதியில் உள்ள பால் சேகரிப்பு நிலையத்தில் பால் வழங்கிவிட்டு நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பவில்லை. இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் நிர்மலாவின் பெற்றோருக்கு தகவல் தெரிவித்தனர். இரவு பல இடங்களில் நிர்மலாவை தேடியும் கிடைக்கவில்லை. மேலும் அவரது தம்பி மணிவண்ணன் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் அருகே உள்ள சோள வயலில் பால் கேன்கள் மற்றும் காய்கறிகள் துப்பட்டா சிதறி கிடந்தது. சற்று தொலைவில் சகோதரி நிர்மலா இறந்து கிடப்பதை பார்த்து கதறி அழுதார். இதையறிந்த அக்கம்பக்கத்தினர் போலீசாருக்கும் தகவல் கொடுத்தனர். சின்னசேலம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உடலை மீட்டு விசாரணை நடத்தினர். இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்ய வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தின. போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கற்பழிப்பு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக தெரியவந்தது. கொலையாளியை கைது செய்த 4 தனிப்படை போலீசார்கள் தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். மேலும் குமரேசன் என்ற நபரை கைதும் செய்தனர். சின்னசேலம் நயினார்பாளையம் பகுதியில் உள்ள டீக்கடையில் வேலை பார்த்து வரும் குமரேசன் சம்பவத்தன்று அங்கு குடிபோதையில் இருந்துள்ளார். குடிபோதையில் இருந்து நண்பர்கள் மற்றும் அவரும் குடித்து கொண்டிருந்தனர். பாதியில் எழுந்து அவர் மட்டும் சென்றுள்ளார். அங்கே வந்த பெண் பால் கொடுக்க வந்த பெண் நிர்மலாவை தாக்கி மக்காச்சோள வயலுக்குள் இழுத்துச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்தார். பின்னர் மயங்கிய நிலையில் இருந்த நிர்மலா தனக்கு நடந்த கொடுமையை வெளியே சொல்வார் என்று பயந்து அவரை கழுத்தை நெரித்தும் கொலை செய்தும் அப்பகுதியில் உள்ள சோள வயலில் வீசியதாக தற்போது போலீசார் கூறியுள்ளனர். மேலும் இது குறித்து விசாரணை தீவிரமாக நடத்தி வருகிறார்.